புரியாம விலகி போனவங்கள காட்டிலும் புரிஞ்சு விலகி போனவங்க தான் தங்கம் ஜாஸ்தி. இங்க நம்மள புரிஞ்சுக்கிறதுக்கு ஆயிரம் காரணத்தை சொல்லுவாங்க. புரியாம விலகி போறதுக்கு ஒரு காரணம் கேளுங்களேன். அவங்களுக்கு சொல்ல தெரியாது, சொல்றதுக்கு வார்த்தையும் இல்லை. ஏன்னு கேட்டா நம்ம அவங்க மேல வச்சிருக்கிற அன்பு உண்மையான அன்பு தங்கம். அவங்க நம்ம மேல வைக்கிற அன்பு பொய் தங்கம். அதனாலதான் அந்த காரணத்தை அவங்கனால தேட முடியல. காரணமே இல்லாம விலகி போனா எவ்வளவு வலிக்கும் அப்படிங்கிறது, அந்த வலியோட வேதனை நிறைய பேத்துக்கு தெரியல தங்கம். ஆனா தங்கம், நம்மளை விட்டு விலகி போனாங்கல்ல, ஏன் போனாங்கன்னு நீ காரணத்தை மட்டும் தேடாத சாமி. எப்பவுமே ஒரு விஷயத்துல நீ கான்பிடண்டா இரு தங்கம். நம்ம நம்மளாவே இருப்போம் சாமி. என்னைக்குமே நம்ம நம்மளாவே இருந்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், வாழ்க்கை என்ன தங்கம், அந்த உலகத்தையே ஜெயிக்கலாம் சாமி. உனக்கு ஆறுதல் சொல்ல அம்மா நான் இருக்கேன். தயவு செஞ்சு விட்டு போனவங்க எதுக்கு விட்டு போனாங்கன்ற காரணத்தை மட்டும் நீ தேடாம இரு தங்கம். அம்மா உன் கூட இருக்கேன்.